இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் தனது ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தம்புத்தேகம கிராமத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு கூலி தொழிலாளி. அவரது தாயார் இல்லத்தரசியாராக இருந்தார். மிகவும் எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். அனுரகுமார திசாநாயக்க தம்புத்தேகம காமினி மகாவித்தியாலயம் மற்றும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் கல்வி பயின்றார். கல்லூரியிலிருந்து சிறப்பாக படித்த அவர் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். பள்ளி பருவத்தில் இருந்து ஜேவிபி கட்சியில் தீவிரமாக ஈடுபட்ட திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜேவிபியில் இணைந்து மாணவர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரையான காலப்பகுதியில் ஜேவிபி கட்சி போராட்டங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தது. அந்த போராட்டங்களில் இவரும் கலந்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் முழுநேர அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். சோசலிச மாணவர் சங்கத்தின் செயற்பாடுகளில் தனது பாடசாலை காலத்திலிருந்தே இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை உடன்படிக்கைக்கு எதிரான மாணவர்களின் போராட்டங்களில் முக்கிய இடத்தை பிடித்தார். கணித பிரிவில் உயர்தரம் கற்று பேராதனை பல்கலைக்கழகத்தில் நுழைந்த அவர் சில மாதங்களுக்கு பிறகு அச்சுறுத்தல் காரணமாக வெளியேறினார். ஓராண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் களனி பல்கலைக்கழகத்திற்கு மாற்றப்பட்டார். களனி பல்கலைக்கழகத்தை தமது தேசிய அரசியலின் தாயகமாக மாற்றிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பௌதிகவியலில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு அவர் சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக செயல்பட்டார். மேலும் ஜேவிபியின் மத்திய செயற்குழுவில் முக்கிய நபராக நியமிக்கப்பட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஜேவிபியின் பொலிட் பீரோவுக்கு நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பம் முதலே முக்கிய அரசியல் பிரமுகராக திகழ்ந்து வந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பொதுஜன ஐக்கிய முன்னணியுடன் இணைந்து ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் கீழ் மீண்டும் பொது தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க குருநாகல் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அந்த அரசாங்கத்தில் விவசாயம், காணி, நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சராகவும் அவர் நியமிக்கப்பட்டார்.
ஜேவிபியின் முன்னேற்றத்திற்காக பாரிய பணியை ஆற்றிய அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதன் தலைவராகவும் பதவியேற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆவணி பதினெட்டாம் திகதி அன்று ஜேவிபி தலைமையிலான அரசியல் கூட்டமைப்பான தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பார் என்று அறிவித்தது. இத்தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க நான்கு லட்சத்தி பதினெண்ணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆவணி இருபத்தி ஒன்பது அன்று அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்று தேசிய மக்கள் சக்தி அறிவித்தது. தொடர்ந்து கொண்டிருந்த இலங்கை பொருளாதார நெருக்கடியில் முந்தைய அரசாங்கங்களின் ஊழலையும் தவறுகளையும் அதிருப்தியையும் பெருமளவில் தனது பரப்புரையில் பயன்படுத்திய அனுரகுமார திசாநாயக்க தேர்தலில் ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகளை பெற்று பெரும் வெற்றியை பதிவு செய்தார். அனுரகுமார திசாநாயக்க ஒரு மார்க்சியவாதியாகவும் ஒரு நியோ மார்க்சியவாதியாகவும் ஊடகங்களில் வர்ணிக்கப்படுகிறார். அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தை கலைத்து தனது கொள்கைகளுக்கு பொது ஆணையை பெற்றுத் தருவதற்காக பொது தேர்தலை நடத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுகின்ற நிலைமையை ஏற்படுத்தி தற்பொழுது பெரும்பான்மை பலத்துடன் நாட்டில் ஆட்சி அமைத்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.